உங்களை Ayurvedam Today மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது.
நாம் இன்று இஞ்சியின் மருத்துவ பயன் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இஞ்சியில் இருக்கும் உன்னதம். இஞ்சி அதன் மருத்துவ குணத்திற்காக பண்டைய காலத்திலிருந்தே இந்தியா, சீனா, தூர கிழக்கு நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இஞ்சியில் சுமார் ஒன்று முதல் நான்கு பெர்சன்ட் வரை வாலட்டைல் ஆயில் அடங்கியுள்ளது. இந்த எண்ணெய் இஞ்சியின் மருத்துவ குணத்திற்கும் வாசனை மற்றும் ருசிக்கும் மூல காரணமாக உள்ளது. ஜிஞ்சிபெரேன், பிசாபொலின் என்று இரண்டு நறுமண பொருட்களும் ஜிஞ்சரோல்ஸ் என்ற காரமான பொருளும் இஞ்சியில் இருப்பதால் வாந்தி வரும் நிலையை தடுக்கிறது. இஞ்சியை பயன்படுத்துவதால் செரிமான கோளாறு, ருசியின்மை, பசியின்மை, வாந்தி, கிறுகிறுப்பு போன்றவைகள் குணமாகிறது. மாதவிடாய் கோளாறுகள் மற்றும் ஆண்மை குறைபாடுகளை நிவர்த்தி செய்கிறது. நுரையீரல் சம்பந்தப்பட்ட சளி, இருமல் வியாதிகளையும் இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதால் பெரும்பாலான இதய நோய்கள் வராமல் நம்மை பாதுகாக்கிறது. நாள் ஒன்றுக்கு இரண்டு முதல் நாலு கிராம் இஞ்சி பவுடர் உட்கொள்ளவும் அல்லது புத்தம் புதிதான இஞ்சி துண்டு சிறிது எடுத்துக்கொண்டு அதன் மேல் பாறை உப்பு தூவிக்கொண்டு சாப்பாட்டுக்கு முன்பு உட்கொண்டு வர ஜீரண சக்தியை வலுப்படுத்தும். உணவு நன்றாக செரிமானம் ஆகிவிடும். சுக்கு பவுடருடன் திப்பிலி மற்றும் கருமிளகு சேர்த்து உட்கொண்டு வர ஜீரண மண்டல பாதை நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். பிரயாண களைப்பு வராமல் தடுக்க sukku பவுடர் ஒரு கிராம் பிரயாணம் செய்வதற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்பு உட்கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு கோழி அல்லது ஆட்டிறைச்சி சூப்பில் அல்லது ஆஃப் பாயில் முட்டையில் சுக்குப்பொடி சேர்த்துக்கொள்ள ஆண்மை குறைவு, விந்து முந்துதல் பிரச்சனைகள் குணமாகும். ஒரு டம்ளர் தண்ணீரில் புதிய இஞ்சி துண்டுகளை சிறியதாக நறுக்கி போட்டு கொதிக்க விடவும். இதனை தினசரி நான்கு முதல் ஆறு வேளை அருந்தவும். பொதுவான ஜலதோஷம் குணமாகும். புதிய இஞ்சியை நசுக்கி தண்ணீரில் சேர்த்து ஒரு சில நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். சர்க்கரை இத்துடன் சேர்த்து சாப்பாட்டுக்கு பின்பு தினசரி மூணு வேளை அருந்தி வரவும். மாதவிடாய் வலி, ஒழுங்கற்ற மாதவிடாய் காலங்கள் குணமாகும்.
இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.